என்னை விட்டு போனாரா, என் அழகை கண்டால் விடுவார்களா? சாமி சண்டாளா
குத்துற பாத்தீங்களா? யார்
அப்பாவி
யார் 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 யார்?
சாமி, நான் அழகுக்கு என்னை நீ விட்டு போனியா சாமி? ஒத்த கூட விட மாட்டேன்றான்
எப்படியே? ஏய், என் மண்டாட்டி பாத்தியாடா?
நான் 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 கே நான் ஒரு கேள்வி கேட்கறேன்.
என்னடா என்னடா என்னடா?
ஏது மாதிரி இதுடா யாரவா இந்த ரோ
ஒரு மகாராஜா பார்க்காதோ யாராவா?
நான் கேட்கற கேள்வி பதில் சொல்லு.
என்னடா என்ன?
ஒரு ரோட்டு ஓரம் ரெண்டு அடிக்கு மாலை கட்டி வீட்டுல ஒண்டே விட்டு நீ போலாமா?
ஏண்டா என் மண்டாட்டி மன்மதன் ரஜியை விட மேலாக இருக்கிறான்.
உன் பொண்டாட்டி அம்மா அழகா இருக்குது, ஆ ஒண்டே விட்டு போலாமா?
என்னடாப்பா அதுக்கு என்ன போகக்கூடாதா?
எப்படி போலாம்?
சரி விட்றா, நான் போடுறேன்.
ஆ
ஏய் ஏய் ஏய்
கேளு கேளு, என்ன கேளு. பாரு, நாடே பாரு எப்படி இருக்குது.
ஏய் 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 காலில் போட்ட மெட்டி கைது காலம் அதுவும் சொல்லாடிக்கே காலில் போட்ட மெட்டி கைது காலம் என்ன அடிக்கே நீயும் சொல்லாடிக்கே. உன் காலில் போட்டு இந்த மெட்டி நாடி கைது போய்க்குது.
சாமி, என்னை விட்டு போனா
ஆ
அட ஒலையில காலை விட்டுச்சு, ஒலையில ஒலையில ஆ மீனிங்ல இருக்கு.
ஒண்ணு வெடுப்பு காலை வச்சுட்டு பெருசு வெடுப்புலாம் இருக்கும்.
வெடுப்புல அது கேக்குது.
அந்த வெடுப்புல என்னடா இது? என் பொண்டாட்டி
வெடுப்புல காலை விட்டுச்சு.
ஏண்டி அந்த கம்மா மூணு போட்டு எங்க?
ஓ
ஆமா போல
சாமி, யாரோ ஒருத்தன்
ஏய், அந்த கம்மா மூணு போட்டு எங்க?
கம்பளியா ஒரு
மாட்டேங்கிறாங்க.
அதான்
வைபோக்கி வந்தாயா சுவாமி, இந்த வழியாய்
யாரு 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 யாரு?
வந்தாரையா. சன்னியாசி வந்தான் என்று.
சரணம் என்று அடிப்பாயினே.
எப்படி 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 எப்படி?
அட பாவி சண்டாளா, என்ன ரோட்டு வர ஓட்டை கட்டி விட்டுட்டு யாரு கண்டா விடுறானுங்களா?
வேண்டி
எம்மா அயவு.
என்ன நடக்கும் இசகிய மனைவியை சொல்ல கேளாய். மார்பு ரவிக்கையும் கீழ்ந்தது அதை சொல்லி உன்னரை அங்கங்கள் பெண்ணே, உன்னரை மேலே அங்கங்கள் சீர்குலைய காரணம் யார் என்று அது அரிய தெரிவிப்பாய். அரிய தெரிவிப்பாய். அது அரிய தெரிவிப்பாய். இப்போது அரிய தெரிவிப்பாய். அது அரிய யாரு ஓய் அரிய யாரு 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 யாரு
ஐயோ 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 ஐயோ.
அம்மா அடி அடிக்கிட்டியா?
கை நோவ போதுடா,
எம்மா அடி அடிக்கிட்டியா பொண்டாட்டியா?
கை நோவ போதுடா கம்யூனிட்டி பையா.
என்ன என்ன என் பொண்டாட்டி அம்மா அடிச்சா?
இல்ல நீ அடிக்கிறது பார்த்தா உன் பங்காளி விட அடிப்பான்டா.
அப்போ என் பொண்டாட்டி வரவும் வரவும் தான் இஷ்டம் போனேன். இருந்தாலும் பெண்ணு, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய அந்த பேடி யாரு?
சாமி யாரோ ரிஷி போல வந்தா.
ஆ, யாரோ ரிஷி போல.
ஆமா சாமிய, இந்த வழியா தான் போய்க்கிறா.
அந்த அவன் எந்த வழியா போய்க்கிறான்? ஆ, எந்த வழியா?
அவனை விடாத, எந்த வழிதான்
அவன் எங்க இருக்கிறான் பாருங்கள். எங்க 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 இருக்கிறான் பாருங்கள். ஏவியா பிடிப்ப வாருங்கள். ஏவியா பிடிப்போம். ஓய் ஓய் ஓய், எங்க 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 எங்க?
காலகண்டா திரிநேத்திரா உமைப்பாகா உன் பதம் காண வேண்டி கடும் தவம் செய்ய வந்து கொண்டிருக்கிறேன். ஓ வரோ
ஏய் காவலா டேய், எங்கடா இருக்கிறா?
ஓ என்ன என்ன?
அத பார்த்தா தொலை உள்ள.
ஆ தொலைவுல தொலை தூரத்துல.
ஆ ஆ தொலை தொலை தூரத்துல ஆற வாக்கறா ஆற வாக்கறா நீ போறான்.
ஆ டேய் டேய் யாரா
பையா தெல்லுனா கம்முனு தெல்லுனா கம்மு.
ஆ காட்டுவாசி, நான் காட்டுவாசி.
அரோகரா காட்டு வயசாண்டா தெல்லுனா கம்முனு இருந்தா
காட்டு வாசி.
ஓ தண்டாயத்தில் மட்டில போடுவேன்.
நான் நான் அடிச்சுவா மனம் பங்காளி பாருங்க கம்முனு.
போடு.
ஏய் யாரோ பாத்தியா?
ஆ ஆ அரோகரான்னு வரா.
அரோகரா அரோகரா நீ போறான். அவன் தான் நம்ம தேடி வந்த சன்னியாசி.
ஆமா ஆமா, கூட
நம்ம மாப்பிள்ளை போனோம்.
என்னத்த மாப்பு?
அட ஏடி அப்படிப்பா பாருங்கள் இப்போது, ஏடி அப்படிப்பா பாருங்கள் இப்போது. அடே சுன்யாசி,
அரோகரா.
அடே சுன்யாசி,
டேய், யாரா அவன்?
நீ சின்னாச்சா?
டேய் சன்னியாசி,
ஆ ஆ இந்த சின்னாச்சா?
இந்த கானகத்திலே திரியக்கூடிய பேராண்ட ராட்சுதன்.
ஆ ஆமா, எங்க மகாராஜா பாத்தியா?
நாய் பார்த்தா விடாத கிடக்குதடா அவன.
உங்க ஒண்ணு கூட இல்ல, இப்ப எத்தையும் ஆடல.
மொத்தத்தை அறுத்துட்டு விட்டுற பாரு.
அதுக்குலடா இவனை நாய் பார்த்தா விடாத கிடக்குது எப்படி?
ஆனால் தான் அந்த பக்கம் போகாதக்கிறேன். முடிக்கிற வரைக்கும் நான் வேலை யாரு?
அடே, நான் யார் என்று கேட்கிறாய்? முதல்ல நீ யாரு?
கானகம் தண்ணில சுற்றும், கானகம் தண்ணில சுற்றும் கண்ட பேராண்டன் நானே. என்னிமே இடத்தில் வந்து ஏழாயிரம் பேசி மண்டலம் துதிக்கும் இந்த மண்டலம் துதிக்கும் இந்த மகிழனே போல வந்த பேராண்ட ராட்சுதன் என்று இந்த.